முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு: கந்த சஷ்டி விரதத்தின் போது இதை செய்தால் போதும், முழு பலன் உங்களை வந்து சேரும். என்னவென்று பார்ப்போம். கந்த சஷ்டி விரதம் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காகவும் வாழ்வில் உள்ள துன்பங்களை நீக்குவதற்காகவும் கடைபிடிக்கப்படுகிறது. கந்தனுக்கு உகந்த முக்கிய 6 நாட்கள் விரதம் கடைபிடித்தால் போதுமானது. கந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கும் முறைகள். கந்த சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானின் அருளை பெற்று துன்பங்களை நீக்கி நல்ல வாழ்க்கையை அடைய வேண்டும் என்பதற்காக கடைபிடிக்கப்படும் ஒரு முக்கிய விரதமாகும். இந்த விரதம் 6 நாட்கள் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாட்களில் அதிகாலை எழுந்து நீராடி பூரண கும்பம் வைத்து விளக்கு ஏற்றி முருகனை வழிபாடு செய்வர். பகலில் உணவருந்தாமல் இரவில் பால், பழம் போன்றவற்றை மட்டும் அருந்தி 7ஆம் நாள் பாராயணம் விரதத்தை பூர்த்தி செய்தல் செய்வர். குறிப்பாக குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்தால் முருகனே குழந்தையாக அவதாரம் செய்வார் என்ற நம்பிக்கை உள்ளது. இந்த கந்த சஷ்டி விரதம் இரு வேறு விதமாக கடைபிடிக்கப்படுகிறது. ஒன்று 48 நாட்கள் தொடர்ந்து விரதம் கடைபிடிப்பது, மற்றொன்று கந்தனின் முக்கிய 6 நாட்களான அந்த 6 நாட்கள் மட்டும் விரதம் கடைபிடிப்பது என விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. பொதுவாக சாஸ்திரங்கள் கூறுவது 6 நாட்கள் விரதம் முக்கிய விரோதமாக பார்க்கப்படுகிறது. இதனை பக்தர்கள் கடைபிடித்தாலே போதுமானது. பொதுவாக விரதம் என்பது உணவு அருந்தாமல் நாள் முழுக்க வெறும் தண்ணீர் மட்டுமே இறந்துவிட்டு விரதம் கடைபிடிப்பது. இவ்வாறு இருக்கையில் இந்த கந்த சஷ்டி விரதத்தில் பால் விரதம், தண்ணீர் விரதம் என முக்கிய விரதங்களில் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த பால் விரதம் என்றால் காலையில் நீராடிவிட்டு முருகப்பெருமானை வணங்கிவிட்டு ஒரு டம்ளர் அளவு பால் அருந்திவிட்டு அன்றைய நாள் பொழுதும் எந்த ஒரு உணவும் மருந்தாக இருப்பது. அதை போல தண்ணீர் விரதமும் அவ்வாறு கடைபிடிக்கப்படுகிறது. இந்த வேதத்தை 6 நாட்களும் கடைபிடிப்பது கடினம் என்பதால் முக்கியமான கந்தசஷ்டி அன்றைய பொழுது இதனை நிறைவேற்றுவது மிகவும் நல்லது. இந்த 48 நாட்கள் விரதம் கடைபிடிப்போர் ஒரு நாள் பொழுதில் ஒரு வேளை மட்டுமே உணவருந்துவதையும் விரதம் கடைபிடிக்கலாம்.
அவ்வளவு அல்லது மதியம் இரவு என இரண்டு வேளை உணவருந்து விட்டும் காலை ஒரு வேளை மட்டும் உணவு அருந்தாமல் கடைபிடிக்கலாம். முக்கியமான விரத நாட்களாக 6 நாட்கள் கடைபிடிப்பது முக்கிய விரதமாக பார்க்கப்படுகிறது. முருகப்பெருமான் ஆறுபடை வீடுகளில் குடிக்கொண்டிருப்பதால் இந்த 6 நாட்கள் விரதம் முக்கியமாக விரதமாக பார்க்கப்படுகிறது. இத்தகைய நாள் பொழுதில் பால் விரதம், தண்ணீர் விரதம் இவை இரண்டையும் கடைபிடிப்பதால் மிகுந்த நன்மைகள் கிட்டும். இந்த கந்த சஷ்டி விரதத்தை நாம் கடைபிடிப்பதால் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், இல்லங்களுக்கு பல்வேறு நன்மைகள் வந்து சேரும், தீராத வினைகள் தீர்ந்து போகும், மன உறுதி, உடல் ஆரோக்கியம் மேம்படும், செய்யும் தொழிலில் மேன்மை உண்டாகும். 2025ஆம் ஆண்டுக்கான கந்த சஷ்டி விரதம் இன்று முதல் தொடங்கி வரும் 28ஆம் தேதி திருக்கல்யாணத்துடன் முடிவடைகிறது. எனவே கந்த சஷ்டி விரதத்தை நீங்களும் கடைபிடித்து பல்வேறு நன்மைகளை பெறுங்கள் என்று சொல்லிக்கொண்டு பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.